என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல.
டேய் சங்கர்,
அண்ணே,
நமக்கு வெக்கம், மானம், சூடு, சொரண, ரோசம் எதுவுமே கிடையாது.
தப்புண்ணே. நீங்க இந்த மாதிரி பேசுறது ரொம்ப தப்புண்ணே. என் வாழ்க்கையில உங்களை மாதிரி ஒரு கெத்தானால நான் பார்த்ததே இல்லை தெரியுமா? என்னைக்கு நான் உங்க கூட சேர்ந்தனோ அன்னையிலிருந்து தான் நீங்க சொன்ன இந்த வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாம் வந்து சேர ஆரம்பிச்சிச்சுண்ணே. அதனால தானே இப்போ சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் ரொம்ப கோவமாயிடுறேண்ணே.
டே சை, நிப்பாட்டு, ரொம்ப சொம்படிக்காத. நானே கொலவெறியில் இருக்கேன். இப்போ நான் இருக்கிற கடுப்புல யார் சென்டிமெண்ட்டாக பேசினாலும் தூக்கி போட்டு மிதிக்கலாமான் இருக்கு.
அண்ணே, 2-3 ரவுண்டு சரக்கு உள்ளே போனதுக்கு அப்புறம் தான் சரக்கு ஒரிஜினல்னே தெரியும். நான் என்ன சொல்கிறேன்னானே, போதை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நாம் எப்படி வாந்தி எடுத்துடுறோமோ அதே மாதிரி தான் இதுவும். இப்போ நம்ம மனசில் இருக்கிற பாரத்தெல்லாம் கொட்டி தீர்த்துடணுண்ணே. ஆமாண்ணே. அண்ணே, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுண்ணே. உங்கள் காலையே சுற்றி சுற்றி நன்றியோட வந்து உங்களுக்காக உசுரைய கொடுக்க அந்த தம்பி இருக்கானே. உன் மனசில் எந்த பாரமாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுண்ணே. சொல்லுங்கண்ணே.
டேய், ஒரு மனுஷனுக்கு வாரத்தில் 7 நாளில் கேப் விட்டு தான் பிரச்சனை வரும். ஆனால் எனக்கு வாரத்தில் 7 நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குடா. நம்ம போடுற பிளானில் 1 2 மிஸ் ஆனால் பிளானில் ஏதோ தப்புன்னு சொல்லலாம். ஆனால் எல்லா பிளானுமே மிஸ் ஆகுதுன்னா பிளான் மேலே தப்பு இல்லைடா, ஆர்வ கோளாறுல அறகுறையாக பிளான் போடுற நம்ம மேலே தான் தப்பு.
அண்ணே, நீ இப்படி மனசு நொந்து போய் பேசுறத பார்த்தா எனக்கு அழுக அழுகையா வருதுன்னு.
டேய் சே, அழுதுகிட்டு இருக்க, இருக்கிற கோபத்தில் வாய் மேலேயே குத்திடுவேன். அங்கே என் பொண்ணு அனிதா சக்தியால் என் வாழ்க்கையே கெட்டு போச்சுன்னு யார்கிட்டயோ ஃபோனில் புலம்பி அழுதுகிட்டு இருக்கா. ஆனால் இங்கே சக்தி நிம்மதியாக தூங்கிக்கிட்டு இருக்கா. இனிமே வேலைக்காகாதுடா. என் பொண்டாடி எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. பத்தாவது குறைக்கு இந்த திவ்யா வேற குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கா. இது எல்லாத்தையும் தாண்டி இதுவரைக்கும் யாரையுமே போட்டு தள்ளாம வாயிலேயே வடை சுடுறியேன்னு என்னோட மனசாட்சியே என்னை பார்த்து கேவலமா சிரிக்குதுடா. அந்த சீதா, திவ்யா, சக்தி 3 பேரையும் ஏதாவது பண்ணணும்டா.
பண்ணணுண்ணே, அவங்கள ஏதாவது பண்ணணுண்ணே.